வணக்கம் நட்புகளே, Megavani audio நாவல் சேனல்களுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் RJ Kamakshi. அத்தியாயம் 31. என்ன சொல்ற என நம்ப இயலாமல் விஹானா கேட்க, சஜித் தான், உன்னை அவன் நல்லா ஏமாத்திருக்கான் விஹா. அவனை பத்தின எந்த தகவலும் வெளியில கசிய கூடாதுன்றதுல ஸ்ட்ராங்கா இருந்திருக்கான். அதான் உன் தம்பிக்கு இல்லாத நோயை இருக்கிற மாதிரி காட்டி அவனை 5 வருஷமா நோயாளி ஆக்கி வச்சிருக்கான் என்றான் அமைதியுடன். அவளுக்கோ ஆற்றாமை தாளவே இல்லை. இப்போ இப்போ எங்க இருக்கான்? நான் அவனை பார்க்கணும் சஜி என அவள் அழுகை பொங்க கேட்க, ஸ்வரூப் தான், அவன் இப்ப வர பத்திரமா தான் இருக்கான். நீ போய் பாக்குறது அவனுக்கும் சேஃப் இல்ல, உனக்கும் சேஃப் இல்ல. நீ ராகேஷ் பத்தி சொன்னதுமே நாங்க உன் தம்பி இருந்த ஹாஸ்பிட்டல்ல விசாரிச்சு அவனை அங்கிருந்து எங்க இடத்துக்கு மாத்தி திரும்ப டெஸ்ட் பண்ணணும். He is perfectly alright. என்ன 5 வருஷமா தேவையில்லாத மருந்தை கொடுத்து அவனை டயர்டா இருக்கிற மாதிரியே வச்சிருக்கான். அதனால அவன் ரெக்கவர் ஆக டைம் ஆகும். ஆனா கண்டிப்பா சரியாகிடுவான் என்று உறுதி கொடுக்க விஹானா யோசிக்காமல் அவன் காலிலேயே விழுந்து விட்டாள். ஏய் அரலூசு, என்ன பண்ற என பட்டென நகர்ந்த ஸ்வரூப் அவதேஷிடம், ரொம்ப thanks Swaroop, கேட்டா கூட ஹெல்ப் பண்ணாத மனுஷங்க இருக்கிற உலகத்துல கேட்காமையே என் தம்பிய சேவ் பண்ணிருக்க என்று தேம்பிட, எங்களை நம்பி எங்க கூட இருக்கிற உங்களை பாதுகாக்க வேண்டியது எங்க பொறுப்பு. இதுல எங்களுக்கு என்ன ஆனாலும் உங்க 3 பேருக்கும் எதுவும் ஆகாதுன்னு தாராளமா நம்பலாம் என்றவன் இறுதி வரியை மட்டும் உற்சவியை அழுத்தி பார்த்தபடி கூற, அவளும் நடப்பதைதான் வியப்பும் குழப்பமும் கலந்து பார்த்திருந்தாள். ஜோஷித் விஹானாவை ஒரு மாதிரியாக பார்த்து, ஹே சீட்டர், உன் தம்பிக்கு ரீடெஸ்ட் எடுக்கணும்னு ஐடியா கொடுத்தது நானு என அவன் காலை காட்ட, அஷிதா தான், சஜி நீ இப்படி வா என ஜோஷித்தின் அருகில் நிற்க வைத்தவள், மொத்தமா எல்லார் கால்லயும் சேர்ந்து விழுந்துடு டால்ஸ், ஒவ்வொருத்தன் கால்லயும் விழுந்து எந்திரிக்கிறதுக்குள்ள உனக்கு இடுப்பு உடைஞ்சிடும் என்று கிண்டல் அடித்தாள். பின் முகத்தை வெகு சீரியஸாக வைத்துக் கொண்டு, ஸ்வரூப், என் வாய் சும்மா இருக்க மாட்டேங்குது, ஒன்னே ஒண்ணு மட்டும் இந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்கட்டுமா என்று பணிவுடன் கேட்டாள். அவன் தலையசைத்ததும், க்ளூ தேடுற இடத்துலயும் சோசியல் சர்வீஸ் பண்றீங்க, திருட வந்த எங்களுக்கும் சோசியல் சர்வீஸ் பண்றீங்களே, யாருடா நீங்களாம்? ஒருவேளை நீங்க வேம்பயரா பல வருஷத்துக்கு முன்னாடியே பிறந்து இன்னும் சாகாம இருக்கிற மனுஷங்களா? இல்ல உங்க ரத்தத்துல சேவை மனப்பான்மைய ஒரு 4 டோஸ் போட்டு விட்டுட்டாங்களா? புல் அரிக்குது போ என கையை சொரிந்து கொண்டதில் சஜித் தான், இப்ப நீ எங்களை புகழ்றியா இல்ல கலாய்க்கிறியா என கேட்டான் ஒரு மார்க்கமாக.
அப்கோர்ஸ் புகழதான் செய்யறேன் காட்சில்லா என புன்னகையுடன் ஒப்புக்கொண்டாள். விஹானாவிற்கு அப்போதுதான் கண்ணீர் நின்று மெல்ல புன்னகை பூத்தது. ஸ்வரூப்பின் பார்வை இப்போது மீண்டும் உற்சவியிடம் பாய, இப்பவாவது வாய திறப்பியா என கேட்க அவளை ஏதோ ஒன்று தடுத்தது. இதுக்கு ஏன் இவ இவ்ளோ வீம்பு பண்றா என ஸ்வரூப்பிற்கு சந்தேகம் தோன்றினாலும் அதனை துருவ முயலவில்லை. சரி, இந்த ஃபுட்டேஜ் பாரு. உன் ஃப்ரெண்டு நிகிலன நான் கொன்னுட்டேன்னு சொன்னதன இத பாரு, யார் கொன்னாங்கன்னு புரியும் என்று அவளுக்கு ஒரு வீடியோவை காண்பிக்க அந்த விபத்து அங்கிருந்த சிசிடிவி கேமரா ஒன்றில் பதிவாகியது. இவர்களது கார் விபத்தாகும் போதே எதிர் திசையில் ஒரு வேன் நின்று கொண்டே இருந்தது. நிகிலன் தனியாக வருவது தெரிந்ததும் அந்த வேன் மெல்ல வேகம் எடுத்து அவனை நோக்கி வந்து வேண்டுமென்றே அடித்து தூக்கியது. அதில் அப்பட்டமாக பதிவாகி இருக்க உற்சவிக்கு மேலும் திகைப்புதான். இது விபத்தில்ல திருடி, திட்டமிட்ட கொலை. இப்போவாவது இதுல இருக்கிற சீரியஸ்னஸ புரிஞ்சுக்க. இப்போ நீங்க என்ன நம்பிதான் ஆகணும் என்றிட அவள் முகத்தில் மீண்டும் சிறு குழப்பம். அதில் சினம் தலைக்கேற, ஓகே, நீ சொல்லவே வேணாம், நானே தெரிஞ்சுக்கிறேன். நீ ஏன் ஜுவனைலுக்கு வந்தன்ற ரகசியத்தையும் சேர்த்து என பூடகமாக கூற அவள் விழுக்கென நிமிர்ந்தாள். கோபத்துடன் அவன் அவளை தாண்டி நடக்க எத்தனிக்க அவன் கையை பற்றிய உற்சவி, நிகிலன் சொன்ன மேகனா எங்க கூட தான் இருந்தா என்றாள் முணுமுணுப்புடன். அதில் நின்றவன் இடுப்பில் கையை கொடுத்து மேல சொல்லு என்பது போல கண்ணசைக்க அவளும் யோசித்தவாறே, நான் ஜுனைலுக்கு வரும்போதே அவளுக்கு 16-17 வயசு இருக்கும். ரொம்ப திமிரா இருப்பா. அங்க இருக்கிற வார்டன் யாரையும் மதிக்க மாட்டா. எவ்வளவு பனிஷ்மெண்ட் கொடுத்தாலும் திரும்ப திரும்ப ஏதாவது தப்பு பண்ணிக்கிட்டே தான் இருப்பா. அவளுக்கு 18 வயசாக ஒரு 2 மாசம் இருக்கும் போது அங்கிருந்து தப்பிச்சு போயிட்டா. எனக்கும் அவளை சுத்தமா பிடிக்காது. சோ அவ கூட பேசினாலே பிரச்சனையில தான் முடியும். நிக்கிய தவிர அங்க வேற யார் கூடவும் நான் பழகுனது இல்ல. நான் அங்க போயிட்டு ஒரு வருஷத்துல செயின் ஸ்நாச்சிங்ல ஒரு 17 வயசு பையனை புடிச்சிட்டு வந்தாங்க. அவன் கூட தான் இவ எப்பவுமே சுத்திட்டு இருப்பா. அவன் பேரு கூட என இதழ் கடித்து சிந்தித்தவள், பத்ரி. ஆனா அவன் ஒரேடியா அங்க இருக்க மாட்டான். வெளியில போயிட்டு போயிட்டு தான் வருவான். ஒரு தடவை ரேப் கேஸ்ல கூட அவனை புடிச்சிட்டு வந்தாங்க. அந்த டைம்ல தான் அவனோட சேர்ந்து ஜுனைல்ல இருந்த 15 கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ் தப்பிச்சு போயிட்டாங்க. அதுல நிக்கியும் ஒரு ஆளு. அதுக்கப்புறம் நான் அவனை இப்பதான் பாக்குறேன் என சொல்லிக்கொண்டே வந்தவளிடம், அப்ப நீ ஏன் தப்பிச்சு போகல என துளைப்பது போல பார்த்தான் ஸ்வரூப் அவதேஷ். தப்பிச்சு போய் சோத்துக்கு சிங்கி அடிக்கவா? நேரத்துக்கு சாப்பாடு தரமா இல்லனாலும் படிக்க படிப்பும் இருந்துச்சு. அதான் நான் அங்கேயே செட்டில் ஆகிட்டேன் என அசட்டையுடன் கூறியவளை செய்வதறியாமல் பார்த்தனர் தோழிகள். அஷிதாவோ, ரேபிஸ்ட்னு சொல்ற, அவங்கள தனியா தானே அடைச்சு வச்சிருப்பாங்க. உனக்கு ப்ராப்ளம் எதுவும் இருந்தது இல்லல்ல? உனக்கு தனி ரூம் கொடுத்திருப்பாங்க தானே என பதறி போய் கேட்டாள். அதில் சத்தமாக சிரித்து விட்டவள், அடியே நான் என்ன 5 ஸ்டார் ஹோட்டல்லையா ரூம் போட்டு தங்கிட்டு வர்றேன்? அது ஒரு மினி ஜெயில். ரேபிஸ்ட், கஞ்சா விற்கிறவன், கொலை பண்ணனவன், சின்ன தப்பு பண்ணவன், பெரிய தப்பு பண்ணவன், தெரியாம தப்பு பண்ணவன்னு எல்லாரையும் ஒன்னாதான் அடைச்சு வச்சிருப்பாங்க. பொண்ணுங்களுக்கும் பசங்களுக்கும் தனித்தனியா பிளாக் இருக்கு. ஆனா அது இருந்து ஒரு பிரயோஜனமும் இல்ல. அந்த பத்ரி பரதேசி என்கிட்டயே 2-3 தடவை தப்பா நடந்திருக்கான் என்றதும் விஹானா பதறிவிட்டாள். என்னடி சொல்ற? அங்க வார்டன் எல்லாம் இருப்பாங்க தானே என வருத்தத்துடன் கேட்க, இருப்பாங்க இருப்பாங்க, எதையும் கண்டுக்காம அவங்க பாட்டுக்கு இருப்பாங்க என்று சலித்து கொண்டவள் அவர்களின் கசங்கிய முகத்தை பார்த்து, ஹே நீங்க பயப்படுற மாதிரி எல்லாம் ஒண்ணும் இல்ல. அவன் என்கிட்ட சில்மிஷம் பண்ணுனதுமே தட்டை தூக்கி அடிச்சு அவன் மண்டைய உடைச்சிட்டேன். அதுல இருந்து எனக்கும் அவன் கேங்குக்கும் சுத்தமா ஆகாது. மேகனா என்னவோ நான் அவனை ரேப் அட்டம் பண்ணின ரேஞ்சுக்கு என்னை முறைச்சுக்கிட்டே சுத்துவா. அதுக்கப்புறம் எனக்கு ஏதாவது தொந்தரவு கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அப்புறம் ஒரு நாள் எல்லாரும் மொத்தமா தப்பிச்சு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பெருசா பிரச்சனை எதுவும் இல்ல என்றால் சாதாரணமாக. கேட்கும் அவர்களுக்குத்தான் பதறியது. சொரூப்பின் இதயம் கூட உச்சபட்ச டெசிபலில் துடித்துக் கொண்டிருக்க அதனை முகத்தில் சிறிதும் காட்டாமல் நடித்துக் கொண்டான். ஜோஷித் தான், இதெல்லாம் கூட சரியா கவனிக்காம எதுக்கு ஜுவனைல் நடத்துறாங்க? அங்க வர்ற பசங்களை திருத்துறது தானே அவங்க வேலை என்று ஆதங்கப்பட அவனை விசித்திரமாக பார்த்தாள் உற்சவி. நீ என்ன நினைச்சிட்டு இருக்க ஜோ? சிறுவர் சீர்திருத்த பள்ளினா தப்பு செஞ்சவங்கள திருத்துற போதி மரம்னு நினைச்சிருக்கியா என கேலி நகையுடன் கேட்க, இல்லையா பின்ன என கேட்டான் சஜித். அட போங்கடா, நீங்க நல்லவனுங்களா இருக்கீங்கன்னு எல்லாரையும் அப்படியே நினைக்காதீங்க. ஜுவனைல்குள்ள வந்த பசங்களும் சரி பொண்ணுங்களும் சரி திருந்தி வெளியில போனத நான் பார்த்ததே இல்ல. சின்ன தப்பு பண்ணிட்டு வந்தவன் கூட கொலைக்காரன் ரேபிஸ்ட் கூட சேர்ந்து வெளியில போகும்போது 1ஆம் நம்பர் கிரிமினலா தான் போவான். அது சிறுவர் சீர்திருத்த பள்ளி இல்ல, கிரிமினலை உருவாக்கும் பள்ளி. நம்ம நாட்டுல சோசியல் மீடியால வர்ற பிரச்சனைய மட்டும்தான் கோர்ட்டும் போலீஸும் விசாரிக்கும். அதுவும் 18 வயசுக்கு கீழே இருக்கிறவங்க எந்த தப்பு பண்ணாலும் அத பெருசா விசாரிக்கிறது கூட இல்ல. சின்ன திருட்டா இருந்தாலும் திருத்துறம் பேர் வழின்னு ஜொனைல்ல போடுறாங்க. ஆக்சுவலா அதுக்கப்புறம் அந்த கேஸ கோர்ட்டுக்கு கொண்டு போய் அதுக்குன்னு ஒரு தண்டனையோ இல்ல மன்னிச்சு விடுறதோ ஏதோ ஒண்ணு பண்ணணும். ஆனா அவங்களுக்கு இருக்கிற ஆயிரக்கணக்கான முக்கியமான கேஸுக்கு முன்னாடி இந்த மாதிரி கேஸையெல்லாம் விசாரிக்க கூட டைம் இல்ல. எல்லாத்தையும் வருஷ கணக்கா குமிச்சு போடுறாங்க. அதுக்குள்ள இவன் கிரிமினலா மாறிடுறான் என பேசி முடித்ததும் மற்றவர்களும் அயர்ந்து போயினர். ஸ்வரூப் தொண்டையை கனைத்து கொண்டு, நீ என்ன தப்பு செஞ்ச என கேட்க, அதான் சொன்னேனே கோவில் நகைய திருடுனேன்னு என்றாள் மெல்லிய குரலில். அவளை கூர்மையுடன் பார்த்தவன், உண்மையா என்ன தப்பு செஞ்சேன்னு கேட்டேன் என்றான் அழுத்தத்துடன். அதில் திகைத்தவள், உண்மையத்தான் சொல்றேன் என்று முணுமுணுப்புடன் கூற, இங்க பாரு விஷா, நீ சொல்ற எல்லாமே நமக்கு ஏதோ ஒரு விதத்துல உதவியா இருக்கும். சோ எதையும் மறைக்காம சொல்லு என்றவனுக்கு அவளை பற்றி அறிய ஆவல் மிகுந்தது. அதனை வெளிக்காட்டாமல் மறைமுகமாக கேட்டதில் அவள் குழம்பினாள். இதுக்கும் என்ன பத்தி சொல்றதுக்கும் என்ன சம்பந்தம் என புரியாமல் கேட்க ஒரு நொடி தடுமாறியவன், ஏதாவது இருக்கலாம்ல என தோளை குலுக்கிக் கொண்டான் இயல்பு போன்று. இருக்குமோ என அவளும் குழம்பி தன்னை போட்டு வாங்குவது உரைக்காமல் கடந்த காலத்தின் எச்சங்களை சொல்லலானாள். அத்தியாயம் 32. அக்கா, ஜானுக்கா என சத்தமிட்டபடி அந்த சிறிய ஓட்டு வீட்டினுள் நுழைந்தாள் 12 வயது நிரம்பிய உற்சவி. பள்ளியிலிருந்து திரும்பியதன் அடையாளமாக வெள்ளை சட்டை லேசாக கசங்கியிருக்க பாவாடையிலும் ஆங்காங்கே மண் ஒட்டி இருந்தது. இரட்டை ஜடையில் ஒரு பக்கம் ரிப்பன் அவிழ்ந்திருந்தது. பக்கிள்ஸ் வைத்த பையை தலை வழியாக போட்டுக்கொண்டு உள்ளே வந்தவள் நடைவண்டியில் நடை பழகி கொண்டிருந்த 11 மாத பெண் குழந்தையை கண்டு குஷியானாள். அவளைப் போன்றே அக்குழந்தையும் அவளை கண்டதும் கத்தி ஆர்ப்பாட்டம் செய்து வேகமாக தவழ்ந்து அவள் அருகில் வர பையை கீழே போட்டுவிட்டு, என் செல்ல பொண்ணு சித்தி ஸ்கூல்ல இருந்து வந்துட்டேனே என தூக்கி சுற்றினாள். அதில் குழந்தை கிளுகிளுப்புடன் சிரிக்க உள்ளே இருந்து கல் வைத்த புடவையில் தலையில் மல்லிகை பூ மின்ன வெளியில் வந்தாள் அவளது பெரியம்மா பெண் ஜனனி. அவளை கண்டதும், அக்கா பாப்பாவை நான் தூக்கிட்டு போறேன் என சொல்லிக் கொண்டு அவளது பதிலை எதிர்பாராமல் பையையும் ஒரு கையில் தூக்கிக் கொள்ள அதனை மறுக்காத ஜனனி, நான் பக்கத்து வீட்டு மல்லிகா கூட சினிமாக்கு போறேன், ராத்திரி சாப்பாடும் கொடுத்துடு என்றாள் கண்ணாடியில் பொட்டை சரி செய்தபடி. அதில் வேகமாக தலையாட்டிய உற்சவி, சரிக்கா என்று வெளியில் வந்தாள். 4 வீடு தள்ளி இருந்த அவளது ஓட்டு வீட்டினுள் நுழைந்தவள் பையையும் குழந்தையையும் கீழே விட்டுவிட்டு, அம்மா நானும் கவிக்குட்டியும் வந்துட்டோம் என்று பின்புறம் பாத்திரம் துலக்கிக் கொண்டிருந்த அவளது தாய் இந்துஜாவிடம் சென்றாள். அவளை முறைத்த இந்துஜா, தினமும் உனக்கு வேற வேலை இல்ல சவி, கொஞ்சறதுனா அங்கேயே கொஞ்சிட்டு வர வேண்டியது தானே, ஏன் புள்ளைய தூக்கிட்டு வர்ற? உன்கிட்ட கொடுத்துட்டு அவ நல்லா ஊர் சுத்திட்டு அலங்கரிச்சிட்டு இருக்கா, நீ பள்ளிக்கூடம் விட்டு வந்து முகம் கூட கழுவாம ஆயா வேலை பாத்துட்டு இருக்க என்று அதட்டினார். ஆனாலும் அவசரமாக கையை கழுவி விட்டு கவிக்குட்டியை தூக்கி கொஞ்சமும் தவறவில்லை. ஏம்மா இப்படி சொல்ற, நம்ம பாப்பா தானே, அக்கா வெளியில போகட்டும், நான் பாத்துக்கிறேன் கவிக்குட்டிய என்று மாலை பொழுது முழுக்க தனது தமக்கை குழந்தையுடனே பொழுதை கழிப்பாள் உற்சவி. குண்டு கன்னங்களுடன் அவளை கண்டதுமே ஆர்வமாக பாசத்தை பொழிந்து முத்தமிட்டு கட்டி கொள்ளும் கவிதாவை பார்க்க பார்க்க தெவிட்டாது அவளுக்கு. அவள் பிறந்ததிலிருந்தே அவளை பார்த்து கொள்வதை தனது கடமையாக செய்து கொண்டிருக்கிறாள். இரவு சோறூட்டி உறங்க வைத்து விட்டே தமக்கையின் வீட்டுக்கு தூக்கி செல்வாள். அவர்களை கண்டதும் முகமலர்ந்த ஜனனியின் கணவன் விக்னேஷ், பாப்பா தூங்கிட்டாளாடா, முதல்லே கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல, பாரு நீ இன்னும் யூனிஃபார்ம் கூட மாத்தாம இருக்க என்று மென்மையுடன் கண்டிக்க, பாப்பா கூட இருந்தா எல்லாமே மறந்துடுதாத்தான் என வெகுளியாய் சிரித்தாள். ஜனனி ஒரு டப்பாவில் கேசரியை நிறைத்து, சவி இந்தா கேசரி செஞ்ச, எடுத்துட்டு போய் சித்திக்கிட்ட குடு, நீயும் சாப்பிடு என்று கொடுக்க, சரிக்கா என்றவள் மீண்டும் ஒரு முறை உறங்கும் குழந்தைக்கு முத்தமிட்டு விட்டு நகர அவளை பெருமூச்சுடன் பார்த்த விக்னேஷ், ஜானு என்ன இருந்தாலும் சின்ன பிள்ளை கிட்ட இவ்ளோ வேலை வாங்காத, நீ சினிமாவுக்கு போகணும்னா பிள்ளையையும் தூக்கிட்டு போக வேண்டியது தானே, அதை விட்டுட்டு பள்ளிக்கூடம் போற பிள்ளை கிட்ட விட்டுட்டு வந்திருக்க, அவ படிக்க வேணாமா என கண்டிக்க ஆரம்பிக்க அவளோ பொங்கினாள். நானா வேணாம்னு சொன்ன, அவதான் பாப்பா பாப்பான்னு உயிரை விடுறா, நான் சினிமாவுக்கு தூக்கிட்டு போறேன்னு சொல்லியும் அவதான் வலுக்கட்டாயமா பாப்பாவை வாங்கிட்டு போனா என்று கண்ணீர் சிந்திட அவன் மற்றதெல்லாம் மறந்து மனைவியை கொஞ்சி சமாதானம் செய்யலானான். தினமும் இதுவே வாடிக்கையாக ஒரு நாள் உற்சவியின் பள்ளி ஆசிரியர் இந்துஜாவை பள்ளிக்கு வர கூறினார். இந்துஜாவும் என்னவோ ஏதோ என்று சென்று பார்க்க உற்சவி தலைமை ஆசிரியர் அறையில் தலையை குனிந்து கொண்டு நின்றதில், என்ன ஆச்சு சவி என்றார் புரியாமல். அவளது வகுப்பு ஆசிரியர் விமலாவோ, என்ன கேளுங்க என்ன செஞ்சான்னு, அவளோட பைய பாத்தீங்களா, கிளாஸ்ல இருக்கிற பசங்களோட ரப்பர் பென்சில் பேனான்னு எல்லாத்தையும் திருடி வச்சிருக்கா, ஏன் திருடனன்னு கேட்டா எடுக்கணும்னு தோணுச்சு எடுத்துட்டேன்னு திமிரா பதில் சொல்றா என கடிந்தார். இந்துஜா ஒரு நொடி திகைத்து பின் மகளை முறைத்து விட்டு, இனிமே இப்படி பண்ண மாட்டா மிஸ், இந்த தடவை மன்னிச்சிடுங்க என கெஞ்ச, இதான் லாஸ்ட் வார்னிங், இனிமே இப்படி செஞ்சா டிசி வாங்கிட்டு வேற ஸ்கூல்ல சேர்த்துக்கங்க என்று தலைமை ஆசிரியர் கண்டித்து அனுப்ப வீட்டிற்கு சென்றதுமே இந்துஜா மகளை பலாரென அடித்தார். அவள் தேம்பியபடி அன்னையை பார்க்க, என்னடி பழக்கம் இது, திருடுறது தப்பு இல்ல என்று அதட்ட, தப்புதாம்மா, ஆனா என்னால என்ன அடக்கவே முடியல, யாரோட பொருளாவது பிடிச்சிருந்தா உடனே எடுக்கணும் போல இருக்கு, வேணும்னே திருடலம்மா, என்ன நம்ப என பாவமாக உரைக்க, அதுக்கு பேர் தாண்டி திருட்டு என முறைத்தவருக்கும் அதற்கு மேல் அவளிடம் கண்டிப்பு காட்ட இயலவில்லை.
இனிமே இப்படி செய்யாத சவிமா என பதமாக கூற, நான் வேணும்னு பண்ணலமா, நீயும் என்ன நம்ப மாட்டியா என ஏக்கத்துடன் கேட்டதில் அவர்தான் குழம்பி போனார். அக்கம் பக்கத்து வீட்டில் வீட்டு வேலை செய்து குடும்பத்தை நடத்தி கொண்டிருப்பவருக்கு இது ஏதடா புது சோதனை என்றிருந்தது. அன்று வழக்கம் போல கவிதாவை தூக்கிக் கொண்டு தன் வீட்டிற்கு வந்துவிட்டாள் உற்சவி. அப்போது ஜனனியின் வீட்டு பக்கத்தில் இருந்த மல்லிகாதான் ஜனனியிடம் அங்கலாய்த்து கொண்டாள். உன் தங்கச்சிக்காரி செஞ்ச வேலை தெரியுமாடி, கிளாஸ்ல திருட்டு வேலை பாத்திருக்கா என அப்பிரச்சனையை பேசி பேசி பெரியதாக்க ஜனனிக்கு கோபம் தலைக்கு ஏறியது. தன்னிடம் அனைத்தையும் பகிரும் சித்தி இதை சொல்லாமல் விட்டுவிட்டாரே என அர்ச்சித்து கொண்டவளின் விஷகுணத்தை அறியும் வாய்ப்பு அன்றே கிட்டியது. இரவு கவிக்குட்டியை உண்ண வைத்து தமக்கையின் வீட்டிற்கு தூக்கி வந்த உற்சவியிடமிருந்து குழந்தையை வெடுக்கென பிடுங்கிய ஜனனி குழந்தையின் கழுத்தில் கையில் போட்டிருக்கும் நகையெல்லாம் பத்திரமாக இருக்கிறதா என ஒரு முறை சோதித்தாள். அவளின் நடவடிக்கை புரியாமல் என்னக்கா பண்ற என கேட்ட இளையவளிடம், இவ போட்டிருந்த தங்க செயின் எங்கடி என கேட்டு பதறினாள் ஜனனி. உண்மையாகவே குழந்தையின் செயின் காணாமல் போயிருக்க அவளோ விழித்தாள். எனக்கு தெரியலக்கா என உற்சவி கூறியும் நம்பாதவள், பொய் பேசாதடி, நீ ஸ்கூல்ல பண்ணுன திருட்டுத்தனம் எல்லாம் எனக்கும் தெரியும், உன் வேலைய என்கிட்டயே காட்டுறியா என மிரட்ட உற்சவிக்கு அவமானத்தில் முகம் கருகியது. சத்தியமா பாப்பாவோட செயினை நான் எடுக்கலக்கா என அழும் குரலில் கூறிட ஜனனி அவளது சட்டையை பார்த்தாள். ஒரு பட்டனில் கவியின் செயின் தொங்கிக் கொண்டிருக்க, அப்ப இது என்னடி என வெடுக்கென அதனை எடுத்துக் கொண்டாள். உற்சவிக்கே அது எப்படி வந்தது என தெரியவில்லை. எனக்கு நிஜமா தெரியலக்கா, பாப்பாவை தூக்கும் போது தெரியாம செயின் பிடிச்சு இழுத்திருக்கோம் என்ற வாதத்தை நம்பாதவள், திருடுறதையும் திருடிட்டு சமாளிக்கிறத பாரு, உன்னாலதான் உங்க அப்பாவும் சித்தி கூட வாழாம ஓடி போயிட்டாரு. அப்பவே எங்க அம்மா எவ்வளவோ சொன்னாங்க பணக்காரனை நம்பாதன்னு. உன் அம்மா கேட்டாதானே தாலி கட்டுறதுக்கு முன்னாடியே வயித்த தள்ளிட்டு வந்து எங்களதான் அசிங்கப்படுத்துனாங்க. சரி, அதுக்கப்புறமாவது கௌரவமா கல்யாணம் பண்ணுனாங்களா? அதுவும் இல்ல. முறை தவறி பிறந்தது மட்டும் எப்படி முறையா வளரும் என வார்த்தைகளால் அப்பிஞ்சின் மனதிற்கு கொல்லி வைத்தாள். முறை தவறி பிறந்தது மட்டும் எப்படி முறையா வளரும்? ஏனோ இவ்வார்த்தை மட்டும் இன்றளவு கூட அவளை விட்டு நீங்கவே இல்லை. அப்பொழுதே முடிவு செய்துவிட்டாள். தான் பெரியவளாகி தன்னை பெற்று விட்டு சென்றவனை நேரில் கண்டால் செருப்பாலேயே அடிக்க வேண்டும் என்று. வாடிய முகத்துடன் வீட்டுக்கு திரும்பியவளிடம் இந்துஜா என்னவென்று விசாரிக்க அவள் நடந்ததை ஒன்று விடாமல் கூறி முடித்தாள்.
இந்துஜாவிற்கு ஜனனி மீதுதான் கடும் கோபம் வந்தது. சிறு பெண்ணிடம் என்ன பேச்சு பேசி இருக்கிறாள் என்று. அப்போதைக்கு அவளை சமன் செய்துவிட மறுநாள் அனைத்தையும் மறந்துவிட்டு பள்ளி முடிந்து நேராக தமக்கையின் வீட்டிற்கே சென்றாள் உற்சவி. எப்போதும் போல கவிதா அவளை பார்த்ததும் பாய்ந்து வர அவளை கையில் அள்ளும் நேரம் ஜனனி வந்து படக்கென குழந்தையை தூக்கி கொண்டாள். உற்சவி குழப்பத்துடன் என்ன ஆச்சுக்கா என வினவ, இனிமே வந்து புள்ளைய தூக்குற வேலையெல்லாம் வச்சுக்காத, எப்ப எது காணாம போகும்னு பதறிக்கிட்டே என்னால இருக்க முடியாது என்றதும் அதிர்ந்தே விட்டாள். அவள் கூறிய கொடுஞ்சொற்களை விட குழந்தையை தரமாட்டேன் என்றதே அவளை கலங்க வைத்தது. வீடு வரைக்கும் அழுது கொண்டே சென்றவள், அம்மா அக்கா கவிக்குட்டிய தரமாட்டேங்கிறா, எனக்கு பாப்பா வேணும் என்று அழுது தீர்த்திட இந்துஜாவிற்கும் கண் கலங்கி போனது. அவ அவ்வளோ பேசியும் நீ ஏண்டி அங்க போன என இந்துஜா ஆதங்கத்துடன் வினவ, பாப்பாவை பாக்கணும்னு போனம்மா, நீயாவது பேசி தர சொல்லுமா, வேணும்னா செயின் வளையல எல்லாம் கழட்டிட்டு கூட தர சொல்லு, நான் அப்படியெல்லாம் எதையும் திருட மாட்டேன் என்று கேவிட இந்துஜாவிற்கு ஐயோ என்றிருந்தது. அவளை கட்டி கொண்டவர், உன்னை கூட வச்சிருக்கிறதே வயித்துல நெருப்ப கட்டுன மாதிரி இருக்குடி, 10ஆம் கிளாஸ் முடிச்சதோட உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன், அப்புறம் நீயே குழந்தை பெத்து கொஞ்சிக்க என்று சமாதானம் செய்ய பார்க்க அவளோ 10ஆம் கிளாஸ் முடிச்சதுமா என விழித்து, அதுக்கு இன்னும் 3 வருஷம் இருக்கே என்றாள் மலைப்பாக. அடி கழுத என அவள் தலையிலேயே நங்கென கொட்டிய இந்துஜா, ஒழுங்கா 12வது வரையாவது பாஸ் பண்ணு, கல்யாணம் பண்றாளாம் கல்யாணம் என்று போலியாய் முறைத்தார். தாயின் பேச்சில் மெல்ல அழுகை மட்டுப்பட அவளோ, அம்மா அம்மா நீ எனக்கு இப்பவே கல்யாணம் பண்ணி வச்சிடுறியா என அவர் முந்தானையை பிடித்து கேட்க அவருக்கோ நெஞ்சுவலியே வந்து விட்டது. என்னடி சொல்ற என திகைக்க, படிக்கணும்னு போனாதானே எனக்கு ஏதாவது திருடணும்னு தோணுது, நானும் ஜானுக்கா மாதிரி கல்யாணம் பண்ணிட்டு வீட்டுல இருந்துட்டேன்னு வையேன், இந்த பிரச்சனையே இல்ல, ஜானுக்கா மாதிரி எனக்கும் கொழுக்கு மொழுக்குன்னு பாப்பா இருக்கும், அத கொஞ்சிக்கிட்டே இருந்துடுவேன் என மிட்டாய் வாங்கித்தா என்பது போல கேட்டதில் இந்துஜா நொந்து போனார். அவளை தரையில் அமர வைத்து தானும் அமர்ந்தவர், இங்க பாரு சவிக்குட்டி, கல்யாணம்ன்றது நீ நினைக்கிற மாதிரி இல்ல, உனக்கு அத பத்தி யோசிக்க வயசும் இல்ல, திருடுறது தப்புன்னு புரிஞ்சு அந்த பழக்கத்தை நிறுத்திக்க பாரு. நம்மள மாதிரி ஆளுங்களுக்கு படிப்பு தான் வாழ்க்கையோட பிடிப்பே. முக்கியமா ஆம்பளைங்கள, அதுவும் பணக்காரங்கள நம்பவே நம்பாத. ஏன் ராணிடி நீ, உன் உலகத்துல நீ மட்டும் ராணியா இரு, ஏன் அடிமையா இருக்கணும்னு நினைக்கிற என மெல்ல பேசி புரிய வைக்க அவளும் தலையாட்டி கேட்டுக்கொண்டாள்.
மகளுக்கு புரிய வைத்த நிம்மதியில் அவளை மறுநாள் பள்ளிக்கு அனுப்பிவிட்டு வீட்டு வேலைக்காக சென்றவர் அங்கு கேஸ் வெடித்து விபத்து ஏற்பட்டதில் உயிரற்ற கரிக்கட்டையாகத்தான் வீடு திரும்பினார். காலை வரை தன்னுடன் அளவலாவி தன்னை அரவணைத்த தாய் இப்போது இல்லை என்று உற்சவியால் நம்பவே இயலவில்லை. வாழ்க்கையில் சில துயரங்கள் ஏன் நடக்கிறது, எதற்கு நடக்கிறது என்று புரியாது. அது புரியும் போது வாழ்க்கையே முடிந்து போயிருக்கும். இந்துஜா சில இடத்தில் கடன்கள் வாங்கியிருக்க கடன்காரர்கள் வீட்டை முற்றுகையிட்டு வீட்டிலிருந்த பொருட்களை எல்லாம் திரட்டி எடுத்து போனதோடு நில்லாமல் உற்சவியின் சொந்தமான ஜனனியின் பெற்றோரிடம் பணத்தை கேட்க அவர்களோ எங்களுக்கும் இவர்களுக்கும் சம்பந்தமே இல்லை என்று விட்டனர். விக்னேஷ் தான், பாவம்டி சின்ன பொண்ணு, அவளை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போகலாம் என்று மனைவியிடம் கூற, ஏன் உங்களுக்கு நான் ஒருத்தி பத்தலையான்னு ஊரு முழுக்க தப்பா பேசவா என சுருக்கென பதில் கூற அவன் அதற்கு பிறகு வாயே திறக்கவில்லை. பேசினால் அந்த சின்ன பெண்ணைத்தான் அசிங்கப்படுத்துவாள் என புரிந்து கொண்டவனுக்கும் செய்வதறியாத நிலைதான். உற்சவியால் அவளது வீட்டிலும் இருக்க இயலாத நிலை. தமக்கையோ வீட்டு பக்கம் வந்துவிடாதே என்று நேரடியாகவே கூறிவிட்டு செல்ல நொந்து போனவள் அவள் ஊரின் எல்லையில் இருக்கும் சிறு கோவிலிலேயே அன்றிரவு படுத்து உறங்கிவிட்டாள். நடுஜாமத்தில் ஏதோ பேச்சுக்குரல் கேட்டதில் கண்ணை கசக்கியபடி விழித்தவள் பேயறைந்தது போல் நின்றாள். அந்த ஊரிலேயே பெரிய மனிதனாக மதிக்கப்படும் ஊர் தலைவன் ரங்கன் கோவில் நகைகளை இரு ஆட்கள் கொண்டு திருடிக் கொண்டிருந்தான். அவனும் இவளை எதிர்பாராமல் திகைக்க அவளும் பயத்தில் கத்த போனாள். அதற்குள் வேறொரு ஊர்க்காரன் கோவிலில் யாரோ கொள்ளையடிப்பதை பார்த்து சத்தம் கொடுக்க ரங்கன் அவசரமாக யோசித்தான். நொடியில் ஒரு திட்டத்தை உருவாக்கியவன் முக்கால்வாசி நகைகளை அவன் ஆட்களிடம் கொடுத்து தலைமறைவாக விட்டு சிறிது நகைகளை மட்டும் உற்சவியின் கையில் திணித்தான். அவளோ அதிர்ந்து கையில் இருந்த நகைகளை பார்க்க அதற்குள் ஊர் மக்கள் கூடிவிட்டனர். ரங்கனோ, உன் வயசுல ஏதோ பென்சில் பேனாதான் திருடுறேன்னு சும்மா இருந்தா நீ கோவில் நகையில கை வைக்கிற அளவு வளர்ந்துட்டியா என கூறியதும் அவளுக்கு நடுங்கி விட்டது. இல்ல இல்ல என அவள் மறுப்பாக தலையசைப்பதை யாரும் கண்டு கொள்ள கூட இல்லை. யாரோ இருவருடன் சேர்ந்து இவளும் நகைகளை கடத்தியதாகவும் மீதி நகைகளை மற்றவர்கள் எடுத்துக்கொண்டு ஓடிவிட்டதாகவும் இந்த பெண்ணை மட்டுமே தான் பிடித்து மீதி நகைகளை காப்பாற்றியதாகவும் ரங்கன் ஊர் மக்களையும் காவலர்களையும் நம்ப வைத்து விட்டான்.
உற்சவி அடம் பிடித்து அழுது, நான் இதை செய்யவே இல்லை என்று மல்லு கட்டி அடியும் வாங்கி கொண்டாள். ரங்கன் யாரும் அறியாமல் அவளிடம் அடிக்குரலில், எதிர்த்து பேசன உன்னை அடையாளம் தெரியாத போனமா ஆத்துல வீசிடுவேன், வாய மூடிக்கிட்டு போலீஸ் கூட போ என்று மிரட்ட அவளுக்கு பயமும் உண்மையை வெளியில் கூற இயலா நிலையும் சுழற்றி அடித்தது. அதன் பிறகு காவலாளிகளின் குடைச்சல் தாள இயலாமல் தானே திருடியதாக ஒப்புக்கொள்ள ரங்கன் அவளை சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்ப ஏற்பாடு செய்துவிட்டார். விஹானாவும் அஷிதாவும் கன்னத்தில் வழிந்த கண்ணீரை கூட துடைக்க இயலாமல் உச்சவியையே வெறித்திருந்தனர். ஜோஷித்திற்கும் சஜித்திற்கும் கூட விழிகள் கலங்கிவிட்டது. ஸ்வரூப் எப்போது அவள் அருகில் அமர்ந்து எப்போது அவள் கையை தன் கைக்குள் வைத்துக் கொண்டான் என்று அவனுக்கே தெரியவில்லை. ஆத்திரம் ஆத்திரம், மனமெங்கும் அத்தனை பேர் மீதும் ஆத்திரம். இவள் சம்பந்தப்பட்ட ஒருவர் கிடைத்தாலும் யோசிக்காமல் சுட்டு கொன்று விடுவான். ஏன் திருடுகிறோம் என்றே தெரியாமல் மன சம்பந்தப்பட்ட பிரச்சனையால் பாதிக்கப்பட்ட சிறுமியை திருடியாக பாவித்து பெரும் பழி சுமத்தி தண்டனையும் கொடுத்திருக்கும் அவ்வூர் மக்களின் மீதும் ஜனனியின் மீதும் ரங்கனின் மீதும் கட்டுக்கடங்காமல் கோபம் கொப்பளித்தது. அவனது ஒரு கை அவள் கரத்தை மென்மையுடன் பிடித்திருக்க மற்றொரு கையோ சினத்தை அடக்க இயலாமல் பெட்ஷீட்டை இறுக்கத்துடன் கசக்கி பிழிந்து கொண்டிருந்தது. அவளுமே பழையவை பற்றிய பேச்சில் அந்த தீண்டலை உணரவில்லை. இப்போதும் அவளிடம் வருத்தமோ வேதனையோ ஒன்றுமே தென்படவில்லை. மரத்து போன உணர்வுகளுக்கு உயிரும் இருக்காதே, அது போலத்தான் அவளுக்கும் அனைத்தும் மரத்து போய்விட்டது. ஆனா டைனோசர், இதுல தேவைப்படுற மாதிரி ஒரு இழவும் இல்லையே என மூக்கை சுருக்கி அவனை பார்க்க ஸ்வரூப்போ தன் நயனங்கள் கொண்டு நங்கையின் மறைக்கப்பட்ட வலிதனை அவளது விழிகளில் தேடி தோற்றுப்போய் அவ்விழிகளை தனக்குள் சிறைப்பிடிக்க முயன்றான். எங்க கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.